Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து Madurai யிலேருந்து எப்படி பேக் பண்ணி சென்னைக்கு Shift ஆனோம் அப்படிங்கிறது இந்த vlogல டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஒரு மூணு நாலு நாள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நாங்கள் பேக்கிங் ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் டே பை டேயாக அந்த vlogல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். புதுசாக Shift ஆகிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த vlog ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம vlogகுள்ளே போயிடலாம். டே ஒன் மார்னிங் ஏர்லியராகவே எழுந்தாச்சு. ஒரு நாலு நாள் பேக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கமே வரல. ரெண்டு பேருமே கொஞ்சம் ஏர்லியராகவே எழுந்துட்டோம். காலையில் எழுந்தனுமே பால் பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். பாலெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. ஏன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக இருக்க போகிறோம், அவங்கள ஏன் பாவம் அலைய விட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு கணக்கெலாம் செட்டில் பண்ணிவிட்டு பாக்கெட் பால் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பாக்கெட் பால் வாங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் எந்திரிக்கிறப்ப மஹினும் சேர்த்து எழுந்துட்டார். ஸோ ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சி போட்டுட்டு சக்கரை பொங்கல் ரெடி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு மூணு நாலு ஏலக்காய் தட்டி போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கப் அரிசிக்கு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். மூன்றையிலேருந்து நாலு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். மஹின் கன்சீவ் ஆன டைம்லேருந்து எனக்கு ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எனக்கு லாங்காக இருக்காது, பட் ஷார்ட்டாக இருந்தாலுமே நல்லா அடர்த்தியாக இருக்கும். இப்போ அந்த அடர்த்தியுமே நல்லாவே குறைஞ்சிருச்சு. இப்போ தான் ஹோம்மேட் ஆயில் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த டேண்ட்ரஃப் அப்புறம் ஹேர் ஃபாலாக ரெடியூஸ் ஆகிட்டு ஓரளவுக்கு ஹேர் க்ரோத் பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ நான் இன்னும் ரெண்டு மூணு மாதம் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி ரொம்ப சென்சிட்டிவ் ஹேர் சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டா ரிசல்ட் சொல்லணும். எனக்கு வந்து மார்னிங் காஃபி குடிக்க பிடிக்குமா டீ குடிக்க குடிப்போன்னா மேக்ஸிமம் நான் டீ தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். எப்போயுமே டீ ரெடி பண்ணுறப்ப நீங்கள் டீ தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக காஃபி பவுடர் சேர்த்து பாருங்கள், டீயோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மார்னிங்கே வந்து டீயும் போட்டு விட்டாச்சு. காலையில் பரபரப்பாக இந்த மாதிரி வேலைகள் பார்க்குறப்ப கொஞ்சம் நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும். லேட்டாக இருந்துச்சால் பரவாயில்லப்பா இவ்வளோ வேலைகள் பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்குது எனக்கு ஜென்ரலாகவே. ஸோ அரிசியும் பருப்பும் பாருங்கள் நல்லாவே குழஞ்சி வெந்து வந்துருச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்கிறப்ப பாலும் சேர்த்து வேக வைப்பாங்க. பட் அந்த மாதிரி செய்யாமல் அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்க்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வர்றதுக்குள்ளே நான் தோசைக்கு சட்னி மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டேன். மிளகா வத்தல் சேர்த்து தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். வெல்லம் நல்லா கரைஞ்சி பொங்கலுமே நல்லா திக்காய் வந்துருச்சு. மீன்வேல் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து முந்திரி பருப்பும் திராட்சை நெய்யில் வறுத்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி. ரொம்ப ரொம்ப ஈஸி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் அப்போல்லாம் ரெடி பண்ணிக்கிறது. லஞ்ச் கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ணலாமேன்னு நினைப்பேன். பட் பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலையில் பண்ண கொஞ்சம் சோம்பேறியாக இருக்குது பேக்கிங் ஒர்க்லாம் பார்க்குறதுனால. ஸோ அதனால் பசங்களுக்காக சக்கரை பொங்கல் வந்து ஒன் பாட்டில் கூட வேக வைக்கல, கடகடன் குக்கரில் போட்டு எடுத்துட்டேன். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆயிருமேன்ட்டு ஒன் பாட்டில் ரெடி பண்ணால் கூட கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்லிட்டு பசங்க ரெண்டு பேருக்குமே சக்கரை பொங்கல் ஊட்டி விட்டுட்டு எங்களுக்கு வந்து கொஞ்சம் சக்கரை பொங்கலும் ஆளுக்கு வந்து ஒரு ரெண்டு தோசை எடுத்துக்கிட்டோம். ரொம்ப சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாதான் கொஞ்சம் பேக்கிங் ஒர்க்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு தான் ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் வந்து மார்னிங் ரெடி பண்ணிட்டேன்.
தம்பி மேரேஜ் கிட்டத்தட்ட ஒரு செவன் டு எயிட் டேஸ் ஊர்லேயே இருந்து நல்லா ஒர்க் பண்ணிவிட்டு உடனே வந்துட்டு ரெஸ்ட்டே இல்லாமல் அப்படியே பேக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நமக்கு ஒரு ஃபைவ் டேஸாக கையில் இருக்குது, அதுக்குள்ளே பேக் பண்ணி முடிச்சாதான் சென்னையில் போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண முடியும் அப்படின்றதுக்காகவே கடகடன்னு எல்லா ஒர்க்குமே உடனே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பேக்கிங் பண்ணுறதுக்காக நான் கார்ட்டூன் பாக்ஸ் கேட்டிருந்தேன். என் ஹஸ்பண்ட் போய் ஷாப்பில் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. ட்ரெஸ்ஸஸ்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட் டே பேக்கிங் அப்போ கொஞ்சம் லெத்தார்ஜியாக தான் நான் பேக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் நைட் டின்னருக்குமே சேர்த்து எக் கிரேவி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கான ஒர்க் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். முந்தின நாள் நைட் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் லைட்டாக வெயிலில் காய வச்சுட்டு அது எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். எப்பயுமே நீங்கள் நான்வெஜ் கிரேவியில் எக் கிரேவி செய்கிறப்ப கொஞ்சம் உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் வெங்காயத்தை, அதாவது மெயினாக சின்ன வெங்காயத்தை அரைச்சி சேர்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நானாக இருக்கட்டும் அம்மா இருக்கட்டும் முட்டை குழம்பு வந்து எப்படி வைப்போம்னா ரெண்டு மூணு முட்டையை வேக வச்சு போட்டுக்கிறோம், ரெண்டு மூணு முட்டையை உடச்சி ஊற்றி சேர்ப்போம். ரெண்டுமே சேர்த்து செய்கிறப்ப தான் அந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போல்லாம் நீங்கள் பேக்கிங் ஒர்க் பண்ணுறீங்களோ அப்போ வந்து எந்தெந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, எந்தெந்த பாத்திரம்லாம் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்களோ ஃபஸ்ட்டு அதை நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி பேக் பண்ணிட்டீங்கன்னா தான் லாஸ்ட் மினிட்ல எல்லாமே கரெக்டாக உங்களால் யூஸ் பண்ண பாத்திரங்கள் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸில் ஹரிபரியாக இருந்தால் கூட கரெக்டாக பேக் பண்ணிக்க முடியும். நாங்கள் பல ஷிஃப்டிங் பண்ணதுனால நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணாத ட்ரெஸ்ஸஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணாத பாத்திரங்கள் கபோர்டில் இருந்தது எல்லாத்தையுமே ஒட்டுக்கு எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி தொடச்சி எல்லாத்தையுமே நான் வந்து நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக வெயில் ஷேடு இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த இடத்துல வச்சு நல்லா காய வச்சுட்டு எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணேன். ஸோ நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய கண்டெய்னர்ஸில் போட்டு எல்லாத்தையுமே அடைச்சி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் யூடியூப் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு சேஃபாக போகணும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணதுனால பேக்கர்ஸ் அண்ட் மூவ்ஸ் வந்தவங்க கடகடன்னு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்லேயே பேக் பண்ணிட்டாங்க. நானாக இருக்கட்டும் என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும் எல்லாத்தையும் ஓரளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி தான் வச்சுருந்தோம்.
ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆஃப்டர்நூன் வந்து எக் கிரேவி பண்ணதுனால நைட் ஜஸ்ட்டு சப்பாத்திக்கு மட்டும் செவன் ஓ கிளாக் கிட்ட மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். எங்களுடைய ஃபஸ்ட்டு ஷிஃப்டிங் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேரேஜே ஒரு ஒன் இயர் ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் ஷேரிஃப் பிறந்ததுக்கப்புறம் வெஸ்ட் பெங்காலுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஷிஃப்ட் ஆனோம். அப்போயே நாங்கள் எல்லா திங்ஸுமே கையில் எடுத்துகிட்டு போனோம். ட்ரெயின் ட்ராவல் ஒரு த்ரீ டேஸ் அப்படின்னுமே எல்லா திங்ஸுமே கையில் எடுத்துகிட்டு போனோம். அப்போ எங்களுக்கு கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் இருந்துச்சு. அப்படி அப்படியே எங்களுக்கு ஷிஃப்டிங் வந்து அங்கே இங்கே இங்கன்ட்டு போய்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு கார்ட்டூன் பாக்ஸில் நான் எது எதெல்லாம் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கணும் அதெல்லாமே சேஃபாக பேக் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு ரஃபாக தான் பேக் பண்ணியிருந்தேன். அவங்க ரீசெக் பண்ணிக்கிடுவாங்க. So packers and moves recheck பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டேப் அடிச்சுக்கிறட்டுன்ட்டு நான் ரஃபாக தான் பேக் பண்ணியிருந்தேன். ஒரு எயிட் தேர்ட்டி நைன் ஓ கிளாக் கிட்ட நான் வந்து சப்பாத்தி திரட்டிட்டு டின்னரை வந்து சீக்கிரமே முடிச்சிட்டேன். ஷேரிஃப் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுனால கொஞ்சம் ஏர்லி பெட்டிங் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே வந்து அவனுக்கு டின்னர் கொடுத்து தூங்க வைக்க ட்ரை பண்ணோம். பட் என்ன தான் இருந்தாலும் அண்ணனும் தம்பி ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு தூங்க அந்த டென் தேர்ட்டி ஆச்சு ஆயிடுது. ஸோ கொஞ்சம் ஏர்லி பெட்டிங் நம்ம பழக்கப்படுத்தினா தான் குட்டீஸ் வந்து ரெகுலரைஸ் ஆவாங்கன்னு சொல்லிட்டு அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
ஸோ இது வந்து டே டூ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான காஃபி குடிச்சிட்டு உடனே பேக்கிங் ஆரம்பிச்சிட்டேன். நைட் டின்னர் முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் இருந்துச்சு. ஸோ அதனால் கப்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் லேட்டாக தான் தூங்கினேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வழக்கம் போல் மூடி வச்சுட்டேன். டே டூ வந்து கொஞ்சம் கிச்சன் ஐட்டம்ஸ் பேக்கிங் கம்மி பண்ணிவிட்டு மித்த ஐட்டம்ஸ் மேலே நான் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா தேவையில்லாத பாத்திரம் ஆல்ரெடி எடுத்து வச்சாச்சு, மித்தது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு சோஃபா கவர், ஃப்ரிட்ஜ் கவர் அந்த மாதிரி இருக்க எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி போட்டுட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கட்டல், சோஃபா எல்லாத்துக்குமே வார்னிஷ் வந்து அடிச்சிட்டோம். ஏன்னா இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் நிறையா இருக்கும் ஃப்ரீயாக. ஸோ இங்கே போட்டு அடிச்சுட்டா அங்கே போயிட்டு நம்ம ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் அடிக்க தேவையில்லை அப்படின்ட்டு. டே டூ ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ், குட்டி குட்டி கண்டெய்னர்ஸ்லாம் ஒரு கபோர்டில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை எல்லாத்தையுமே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் யூஸ் பண்ண ரேக்ஸ் எல்லாமே முந்தின நாளே வாஷ் பண்ணி நீட்டாக பேக் பண்ணிவிட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டே டூலேயே வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன், தேவையில்லாததெல்லாம் எடுத்து வைக்கிறது அப்படின்ட்டு. நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த குட்டி யூடியூப் சேனல்லேருந்து இந்த முட்டை தக்காளி ரெசிபி அடிக்கடி ஷார்ட்ஸில் வரும். ஸோ அது ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. கிச்சன்லேயுமே அதுமாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருள் காலியாக காலியாக சிங்க் தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தேன். வாஷ் பண்ணிடலாம் டைம் கிடைக்கிறப்பல அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்ட் ரொம்ப திட்டிகிட்டு இருந்தாங்க, நீ எப்போ பார்த்தாலும் உட்காந்து வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்க, அதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு. பட் thank God நான் இதெல்லாம் பண்ணதுனால தான் சென்னையில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு டூ டு த்ரீ டேஸில் என்னால் கிச்சன் ஃபுல்லாக நல்லா செட் பண்ண முடிஞ்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா next day morning oil containers எல்லாம் எது எது தேவையில்லை அதெல்லாம் தூர போட்டுட்டு ஸோ அந்த ஆர்கனைசர் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்கனைசரும் வாஷ் பண்ணிவிட்டு சைடில் இருக்க கிச்சன் கப்போர்டில் எல்லாத்தையுமே ஏற்றிக்கிட்டே இருந்தேன், வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக தொடச்சிட்டு. டே த்ரீ டே த்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நாங்கள் சண்டே ஷிஃப்ட் ஆக போகிறோம். ஸோ அதுக்கு முந்தின நாள் டே த்ரீ சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஜஸ்ட் வந்து எல்லாருக்குமே சேர்த்து உப்புமா தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சிம்பிளான டிப்ஸ் கொடுக்குறப்ப நீங்களும் இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். எப்போவுமே சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஜ் புலாவ் பண்ணியிருந்தேன். லஞ்சுக்கும் டின்னருக்கும் சேர்த்து ஒட்டுக்க ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக ரவையும் சேமியா வந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இது ரெண்டுமே சேர்த்து கேசரி ட்ரை பண்ணியிருந்தேன். இது கூடவே ஒயிட் குருமாவும் ஆனியன் ரைத்தாவும் பண்ணியிருந்தேன். எங்கள் வீட்டுக்கிட்டே சப்பாத்தி கார்னர் ஒரு கடை இருக்குது. ஒரு சப்பாத்தி அஞ்சு ரூபாய் தான். ஸோ ஒரு மூணு சப்பாத்தி நாலு சப்பாத்தி வாங்கிட்டா குட்டீஸ்க்கு மட்டும் கொடுத்துட்டு நாங்கள் எல்லாருமே ரைஸ் எடுத்துக்கிறோம். அதுக்காக தான் குருமாவும் சேர்த்து பண்ணிட்டேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கிச்சனுமே டீப் க்ளீனிங் பண்ணி விட்டுட்டு நல்லா ஸ்டவ் எல்லாத்தையுமே நீட்டாக நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்லாருமே வந்துடுவாங்க. நெக்ஸ்ட் டே ஃபுல்லாக ஹோட்டல் நான் நாங்கள் வந்து breakfast lunch and dinner plan பண்ணியிருந்தோம். அதனால் ஈவினிங்கோட எல்லாத்தையுமே நீட்டாக நான் தொடச்சி வச்சுட்டேன். ஜஸ்ட் பால் மட்டும் தானே காய்ச்ச போகிறோம், அவ்வளோவா நம்மளுக்கு வந்து ஸ்பில் ஆகாது அப்படின்ட்டு நீட்டாக கவுண்டர் டாப்லேருந்து எல்லாத்தையுமே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீடு காலி பண்ணுறப்ப வீடையுமே நீட்டாகவே நாங்கள் ஓனர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். ஸோ அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, எல்லாமே நீட்டாகவே ஆர்கனைஸ் பண்ணியே கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லா திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சாச்சு. இது வந்து day four morning, Sunday morning தான். அந்தந்த ரூமில் இருக்கக்கூடிய திங்ஸை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே எடுத்து வச்சுட்டோம். என் ஹஸ்பண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே இல்லை, முடிஞ்ச அளவுக்கு கார்ட்டூன் பாக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறது அப்படி இப்படின்ட்டு அவங்களுமே ஒரு சில பேக்கிங் ஒர்க்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ பேக்கர்ஸ் வரும்போது சண்டே ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்ட வந்தாங்க மார்னிங். ஸோ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க வந்துட்டு அவங்க கொண்டு வந்த கார்ட்டூன் பாக்ஸில் நான் எடுத்து வச்சிருந்த திங்ஸ் எல்லாத்தையுமே நல்லா சேஃபாக பேக் பண்ணிக்கிட்டாங்க.
ஸோ ஈச் அண்ட் எவ்ரி திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நல்லா wrap பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. கார்ட்டூன் பாக்ஸில் போட வேண்டியது கார்ட்டூன் பாக்ஸ்லேயும், சும்மா இருக்கக்கூடிய இந்த சோஃபா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சாஃப்ட் ஐட்டம்ஸ், ஃபர்னிச்சர் எல்லாமே wrap பண்ணி அவங்க வந்து பேக் பண்ணாங்க. ஸோ அது எங்களுக்கு பர்சனல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குட்டி அட்வைஸ் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஏரியாலேருந்து ஷிஃப்ட் ஆக போகிறீங்களோ அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ ரெஃபர் பண்ணாங்கன்னா நீங்கள் அவங்களே ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். பைக்கும் ஸ்கூட்டியும் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த கார்ட்டூன் கவர் மாதிரி இருக்கிறத வச்சு பேக் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லாவே wrap பண்ணிட்டாங்க. சண்டே ஈவினிங் ஃபைவ் கிட்டெல்லாம் நம்மளுக்கு வந்து ட்ரக் அரைவ் ஆயிடுச்சு. எல்லா திங்ஸுமே பேக் பண்ணிவிட்டு ட்ரக் வந்து கிளம்பவே ஒரு செவன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மாட்டுத்தாவணியில் இந்த பஸ் ஏறி சென்னைக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்படி தான் வந்து எங்களுடைய பேக்கிங் அண்ட் மூவிங் டேஸஸ் எல்லாம் போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த vlog ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு சூப்பரான vlogல உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.